மக்களே, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பேரை நான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு லட்சமாக ஒரு லட்சமாவது நபராக யார் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க பையனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டப்பி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன். இல்லை டப்பி போட மாட்டேன் சாப்பிடுவேனா அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அதுவே அது ஒரு பொண்ணாக இருந்ததுன்னா பொண்ணு டப்பி போடுவாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஒரு டப்பி வாங்கி கொடுப்பேன். அது பாரபட்சம் பார்க்க வேணாம். இல்லை அவங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகே சாப்பாடும் வாங்கி கொடுக்கலாம். அந்த ஒரு லட்சமாவது நபர் யார் அப்படின்றது அது நம்ம வந்து பார்த்தா தான் தெரியும். இன்னும் ஒரு தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க பொறுக்கு என்ன. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட், ஒரு நல்ல கண்டென்ட்டாக வச்சுருக்கேன். அது அந்த நபரோட வந்து வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வீடியோ செஞ்சு ஒரு வைரலாக்குற மாதிரி ஒரு கண்டென்ட் ஒன்று வச்சுருக்கேன். அதையும் பண்ணலான் இருக்கிறேன். அது யார் அப்படின்றது நீங்களே வந்து பாருங்கள். அது சும்மா தான் எல்லாம் கடைகள்லாம் பெரிய பெரிய வீடியோலாம் போடுறாங்க. இந்த கமாண்டு போடுங்க இது தரேன், இந்த லைக்கு போடுங்க இது தரேன், அது தரேன்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஒரு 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 என்னால் முடிஞ்சது ஒரு நாள் சாப்பாடு ஒரு டப்பி கிப்பி வாங்கி கொடுக்கலாம்ல. ஆ சரியா? நன்றி, வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணி என்னை சப்போர்ட் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. நன்றி, வணக்கம். வெளுத்து போடுவேன்.